விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற ஒரு சிறப்பான ஒரு திருக்கோயில் பார்க்கும் பொழுது போர்ட்லேயே தெரியுது, அருள்மிகு பெரிய நாயகி உடனுறை கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் எங்கே இருக்குன்னா அரசன் கழனி, சென்னை ஆறு லட்சத்தி முப்பது அப்படின்ற இடத்துல இருக்க ஆலய நிர்வாகம் திரு கமலக்கண்ணன் அப்படின்றவங்களால நடத்தப்படுகிறது. இந்த திருக்கோயிலில் இன்னைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். இப்போ நம்ம சிவன்மலை சித்தாலப்பாக்கம் அப்படின்ற அப்படின்ற ஒரு திருக்கோயிலை நம்ம கிரிவலம் இங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சிவன் மலையில் மலையை ஏறி நம்ம வந்து அங்கே வந்து ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகம் அலங்காரம் நாம் தரிசனம் பண்ணோம். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகம் அலங்காரம் சிவபெருமானுக்கு. அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் அருள்மிகு பெரிய நாயகி அம்மை திருக்கோவில். இந்த திருக்கோயிலுக்குள்ள தான் இன்றைக்கி நம்ம என்ட்ராயிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே நாங்கள் சொல்கிறோம், இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து நீங்களும் தரிசனம் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்றது. முதல்ல நம்ம கோயிலுக்குள்ளே நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டே இருக்கோம். எங்கே பார்த்தாலும் நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. காரணம் என்னென்னா, இன்னைக்கு வந்து பௌர்ணமி கிரிவலம் அப்படின்றதுனால இந்த ஊர்லேருந்து இந்த இந்த கோயிலேருந்து ஏராளமானோர் இந்த கிரிவலத்துக்காக போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம அருள்மிகு ஸ்ரீ பால கணபதியை தரிசனம் பண்ணுறோம். அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகனை தரிசனம் பண்ணலாம். கோயிலுக்குள்ள என்ட்ரன்ஸில் லெஃப்ட்டு ரைட்டில் பாலகணபதி, பாலமுருகன். பிறகு இங்கே நம்ம அருள்மிகு ஸ்ரீ கால பைரவரை தரிசனம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சென்டரில் இருக்கோம். ஸோ இங்கே நம்ம அருள்மிகு ஸ்ரீ பசுபதீஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். அதுக்கு அடுத்ததாக அருள்மிகு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மையை தரிசனம் பண்ணலாம். பாருங்க, ஒரு அழகான ஒரு குளம் இங்கே இருக்க. கோயிலை சுற்றி நம்ம வரும்போது ஸ்ரீ பிரம்மதேவரை தரிசனம் பண்ணலாம். ஸ்ரீ துர்கை அம்மன், அருள்மிகு ஸ்ரீ சண்டிகேஸ்வரர். நம்ம கோயிலை அழகாக ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துட்டோம். உண்மையிலே இந்த கோயிலுக்கு வரும்பொழுது மனசுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது. நம்ம வேண்டிக்கிற வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அருள்மிகு ஸ்ரீ பசுபதீஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ பசுபதீஸ்வரர் கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில், ச அருள்மிகு பெரிய நாயகி உடனுரை, அருள்மிகு பெரிய நாயகி உடனுரை கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோவில். நிச்சயமாக கல்யாணம் வேண்டிக்கிறவங்களுக்கு கல்யாண பாக்கியம் கிடைக்கும். வேறு என்ன வேண்டுதல் இருந்தாலும் ஒரு சிறப்பான ஒரு திருக்கோயில். பௌர்ணமி கிரிவலம் எப்படி நம்ம இப்போ திருவண்ணாமலையில் போகிறோமோ அதே மாதிரி கிரிவலம் இந்த திருக்கோயிலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கோயில் அமைந்திருக்கிற இடம் அரசன் கழனி அப்படின்றது சித்தாலப்பாக்கம் அப்படின்ற இடத்துல. அனைவரும் வருக. என் பேர் லதா, சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம அருள்மிகு பெரிய நாயகி சமேத ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில். நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ யூடிஓ ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் பார்த்துட்டு கோயிலுக்கு வந்து பௌர்ணமி தினத்தில் பிரதோஷம் இந்த தினங்களில் கிரிவலமும் அம்மா இந்த திருக்கோயிலுடைய அபிஷேகம் அலங்காரமும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.